உலகளாவிய ரீதியில் செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் நன்மை தீமை என நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. அந்த வகையில் தற்போது எழுத படிக்க தெரியாதவர்களே கிடையாது என்ற சூழ்நிலையை உருவாக்கும் வண்ணம் AI தொழில்நுட்பத்தில் பேனாக்கள் மற்றும் பென்சில்கள் புதிதாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்தறிவு பேனா பென்சிலை மீடியா மாங்ஸ் நிறுவனம் மற்றும் உலக எழுத்தறிவு அறக்கட்டளை தொண்டு நிறுவனம் இரண்டும் இணைந்து உருவாக்கியுள்ளன. இந்த பேனாவில் டிஜிட்டல் திரை கொண்ட கருவி அமைக்கப்பட்டுள்ளது. அதில் உள்ள மைக்ரோபோன் முதலில் நாம் கூறும் வார்த்தைகளை உள்வாங்கிக் கொள்ளும். பின் இடதுபுறம் உள்ள பட்டனை அழுத்தும் போது நாம் கூறிய வார்த்தைகளை எழுத்துக்களாக மாற்றி டிஜிட்டல் திரையில் காண்பிக்கும். இதனை எழுத படிக்க சிரமப்படுபவர்கள் அப்படியே பார்த்து எழுதிக் கொள்ளலாம். பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்த வடிவமைப்பானது இந்த AI பேனா பென்சில் எழுத்தறிவில் பெரும் மாற்றம் ஏற்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.